சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
புடவையில் இளம்பெண் ஓட்டிய பைக், டேங்கில் இளைஞர் செய்த வேலை, போலீஸை டேக் செய்த ட்விட்டர் வாசிகள், அதிரடியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை, அரண்டு கிடக்கும் இன்ஸ்டா பிரபலங்கள். பல இளைஞர்கள் இன்று இன்ஸ்டாகிராமில் மூழ்கி கிடக்கின்றனர். சிலர் அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி பணம் ஈட்டி வருகின்றனர். இன்னும் சிலர் அதில் பெரும் புகழும் சம்பாதித்து வருகின்றனர். இதில் இன்னும் சிலரோ காதல் ரீல்ஸ் போட்டு கவனம் ஈர்த்து வருகின்றனர். இருவருக்கும் தனி இன்ஸ்டா ஐடி வைத்துக்கொண்டு கலர் கலரான காதல் ரீல்ஸ்களை இறக்கிவிட்டு கிறங்கடித்து வந்துள்ளனர். இந்த லிஸ்டில் வரக்கூடியவர்கள் ராம் மற்றும் சீதா எனும் பெயரில் இயங்கக்கூடிய இன்ஸ்டா ஜோடி. இவர்கள் இருவரும் இன்ஸ்டாவில் காதல் மழை பொழியும் ரீல்ஸ்களை அவ்வப்போது வெளியிட்டு வந்துள்ளனர். மேலும் அவர்களது டூ வீலர் ஒன்றையும் அடிக்கடி பிரேமில் வைத்து வீடியோ எடுத்து வந்துள்ளனர். இப்படி புது முயற்சியாக அதிக லைக்குகளை அள்ளும் நோக்கத்தில் வெளியிட்ட ஒரு ரீல்ஸ் அவர்களுக்கே ஆபத்தாக முடிந்துள்ளது. சமீபத்தில் வீடியோ ஒன்று வைரலானது. அதில் திருப்பூர் அவிநாசி அருகே உள்ள பழங்கரை பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் புடவை அணிந்து கொண்டிருக்கும் இளம் பெண் ஒருவர் பைக் ஓட்டி செல்கிறார். அந்த பைக்கின் பெட்ரோல் டேங்க் பகுதியில் வாலிபர் ஒருவர் அமர்ந்து கொண்டு அந்த பெண்ணை கட்டிப்பிடித்து கொஞ்சி வருகிறார். பின்னர் பின் இருக்கையில் அந்த வாலிபர் அமர்ந்து அந்த பெண்ணை கட்டி பிடித்து ரீல்ஸ் செய்கிறார். இதை அவர்களது நண்பர்கள் வீடியோ எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோவை அந்த வாலிபர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அது சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த வீடியோ வாகன ஓட்டிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் உள்ளதால் வீடியோவை திருப்பூர் மாவட்ட காவல்துறையினருக்கு பொதுமக்கள் ட்விட்டர் மூலம் டேக் செய்துள்ளனர். இதையடுத்து திருப்பூர் போலீசார் ஜோடியை கண்டுபிடித்து வாகனத்தின் உரிமையாளர் ராமர் என்பவருக்கும் அந்த பெண்ணுக்கும் வாகனத்தை ஓட்ட கொடுத்ததற்காக ரூபாய் 5000, ஓட்டுநர் உரிமமின்றி வாகனத்தை ஓட்டுதல் மற்றும் தலைக்கவசம் அணியாமல் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் வாகனத்தை இயக்கியது என மொத்தமாக ரூபாய் 13,000 அபராதம் விதித்துள்ளனர். இது குறித்து போலீசார் கூறியதாவது: இளம்பெண் வாலிபர் ஒருவருடன் ஆபத்தான முறையில் ரீல்ஸ் செய்து வீடியோவுடன் பொதுமக்கள் பலரும் புகார் அளித்தனர்.
அதன்படி விசாரணை நடத்தியதில் அந்த வாகனத்தின் உரிமையாளர் திருப்பூர் அருகே பழங்கரையைச் சேர்ந்த ராமர் என்பதும், வாகனத்தை ஓட்டியது அதே பகுதியைச் சேர்ந்த பிரீத்தி என்பதும், இவர்கள் காதல் ஜோடி என்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஓட்டுநர் உரிமமின்றி வாகனத்தை ஓட்டுதல் மற்றும் ஹெல்மெட் அணியாமல் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் வாகனத்தை இயக்கியது என்பது உள்பட பிரிவுகளில் போக்குவரத்து விதிமீறியதால் ரூபாய் 13,000 அபராதம் விதித்து எச்சரித்து அனுப்பி வைக்கப்பட்டனர். இவ்வாறு காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திருப்பூர் காவல்துறையின் எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது: வாகனம் மேற்கண்ட காணொளியில் இருசக்கர வாகனத்தினை ஓட்டுநர் உரிமம் இன்றி தலைக்கவசம் அணியாமல் ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் அபாயகரமாக இருசக்கர வாகனத்தை இயக்கிய போக்குவரத்து விதி மீறல்களுக்கு அபராதம் விதித்து திருப்பூர் மாவட்ட காவல்துறையின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அதிரடி நடவடிக்கை இன்ஸ்டா பிரபலங்கள் மத்தியில் பீதியை கிளப்பியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.